8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். மனுஷங்களுக்கு முடியலைன்னா இங்கே உள்ள ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், ப்ரைவேட்டுக்கு போகிறோம், இல்லை மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போடுறோம். அதுவும் சரியாக வரலைன்னா ஒரு தர்ம ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். எப்படியோ ஒரு இடத்துல போய் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை டாக்டர்கிட்ட சொல்லி சரி பண்ணிடுறோம். ஆனால் விலங்குகளுக்கு நாய் தெருநாயெல்லாம் எக்கச்சக்கமாக தெரியுது. அந்த நாயெல்லாம் காலில் அடிபட்டு போச்சு, தலையில் அடிபட்டு போச்சு, இடுப்பில் அடிபட்டு போச்சுன்னா அதுக்கு எந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறது? பெரிய பெரிய காயங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் பெரிய லெவலில் இருக்குது. நாங்கள் தினம் எங்கள் சாலை, ராமேஸ்வர சாலையில் தினம் காலையில் வாக்கிங் போவோம். நாங்கள் 5-6 பேர் போவோம். போகும்போது ஒரு நாய் இரவில் அடிச்சிருக்கும் பிள்ளைக்கு அடித்து ஒத்த கால் முன்னாடி இருக்கக்கூடிய இடது காலில் அடிபட்டு பெரிய லெவலில் வீங்கி ரத்தமெல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அழுதுகிட்டு இருந்துச்சு. அந்த நாயில் கண்ணுலேருந்து தண்ணிலாம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்துட்டு என்னடா பண்ணுறதுக்கு, என்னடா பண்ணுறது, என்ன வைத்தியம் முறைன்னு, ஏன்னா ஆளுக்கு பூரா பார்த்துட்டு பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கேன். அது 8 நாள் இருக்கும் பிள்ளைக்கு அடிச்சு, நம்ம அன்னைக்கு தான் பார்த்தோம். ஆனால் பார்த்துட்டு மக்கள் பூரா பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறேன். அதுக்கு என்ன உதவி செய்யணும்னு அவங்களுக்கும் தெரியல. ஏன்னா தெரியணும்ல, எந்த இடம் யாரை தொடர்பு வைக்கிறது, இது யாரை கொண்டு எங்கே போய் விடுறது, இதுக்கு வைத்திய முறை என்ன யாருக்கும் தெரியாது. நாய் தான் அப்படி சகசம் போயிடும். ஆனால் அது அழுதுகிட்டு ரொம்ப வேதனையில கிடக்கிறத நம்ம பார்த்தோம். உடனே அதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி சிவகங்கை அனிமல்ஸு துறைக்கு அடித்து கேட்டவுடனே அவங்க 1962 கொடுங்க முதலமைச்சருக்கு நம்பருக்கு அடித்து கொடுத்தாங்க. அங்கேயே அடித்தா அப்போ ஈரோட்டிலேருந்து ஒரு டாக்டர் பேசினார். என்ன பிரச்சனை கேட்டால், அந்த மாதிரி ஒரு நாய் அடிபட்டு போய் வலது கால் வீக்கமாகி ரத்தம் சொட்டு சொட்டு வடியுது, நாய் அழுகுது, வேதனையில் இருக்குது அப்படின்னு சொன்னோம். அப்போ அதுக்கு போட்டோவில் அனுப்பி விட்டோடனே அவர் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தார். இன்னொரு டாக்டர் என்ன சொன்னால், அதுக்கு கால் எடுக்கணும், ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னாங்க. எது சரிங்கிறது தெரியல. அவர் 2 மாத்திரை கொடுத்துருக்காரு. இதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளே கஷ்டப்பட்டு நம்பர் எடுத்து அதுக்கு வைத்தியம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏன் ஏற்படுது? இப்போ இங்கே கால்நடை மருத்துவம்லாம் இங்கே இருக்குது. மாடு சினையா போனால் ஊசியை போட்டு சினை வைக்க வைக்கிறாங்க. மாட்டு கால் புண்ணு கை புண்ணுன்னா ஏதோ வாயில புண்ணு அப்படின்னா ஒரு மாத்திரை மருந்தை கொடுத்துறாங்க. அது வந்து நம்ம வந்து பொழப்புக்காக பால் கொடுக்குறதுக்காக அதை பராமரித்து கால்நடை விலங்கா வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லை. தெருநாய்களுக்கு என்ன பண்ணுறது? பெரிய பிரச்சனை வந்துச்சு. பாவம் அதை அழுதுட்டு கிடக்கும்போது நம்மளை மாதிரி ஆளுகளுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த கால்நடைகளுக்கு இந்த மாதிரி அனாதையான இந்த மாதிரி தெருநாய்களுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய முறைகள் எளிமையாக கிடையாது. இப்போ அதுக்கு ஆப்ரேஷன் பண்ண எங்கே ஆப்ரேஷன் பண்ணுவீங்க? தேனி கொண்டு போய் சொல்கிறாங்க. தேனி கொண்டு வருமா, ஈரோடு கொண்டு வருமா? தமிழ்நாட்டில் பரவலான ஆஸ்பத்திரி கிடையாதான். இங்கே எப்படி மனுஷனுக்கு எப்படி ஒரு மனுஷனுக்கு உடம்பு முடியலாம், ஒரு தாலுகாவுக்கு 4 ஆஸ்பத்திரி இருக்குது, ஒரு வீதிக்கு 2 மெடிக்கல் ஷாப் இருக்குது. ஏன் எப்படி எவ்வளோ வைத்திய முறை இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கால்நடைகளுக்கு இந்த மாதிரி நாய்களுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நாய் பூனை அப்படிலாம் எதுக்கு அடிபட்டு போச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியல. பாவம் அது எங்கே ஓடி சேர்க்கறது, எங்கே பண்ணுறதுன்னு யாருக்கும். அதனால இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஆஸ்பத்திரிகளை பரந்துபட்டு உருவாக்குங்கன்னு நான் சொல்கிறேன். கால்நடை ஆஸ்பத்திரியே ஒரு இந்த மாதிரி நாய்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி நம்ம வைத்தியம் பார்க்கறதுக்கு ஒரு டாக்டர் எல்லாம் நியமனம் நம்ம நல்லா அவரே பார்த்துடலாம். அதுக்குண்டான வசதி அதுக்குண்டான சாதனங்கள்லாம் நீங்கள் ஏற்படுத்தினா என்ன? அதே போல் அந்த அந்த நம்பர்கள்லாம் ஒரு விவோ ஆஃபீஸு, பஞ்சாயத்து போர்டு, போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் தொங்க விட்டா என்ன? இந்த மாதிரி தொடர்பு வைங்க. நாய் அடிபட்டாலோ இல்லை பூனை அடிபட்டாலோ வேதனையில் இருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு வைங்க. யாருக்குமே எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அதனால இதெல்லாம் நல்லா கவனம். அரசாங்கம் எல்லாத்துக்கும் பொதுவானது, மனுஷனுக்கு மாட்டுக்கு நாய்க்கு எல்லாத்துக்கும் பொதுவானது. இப்போ பன்னிக்கு அரசாங்கம் இப்போ என்ன செஞ்சுட்டாங்க? பன்னி நான் ஏற்கனவே சொன்னேன், விவசாயத்தை பூரா அழிக்குது, இனிமேல் விவசாயம் பண்ண முடியாது யாருமே, விவசாயம் பூரா நட்டம் வருது. பன்னி பூரா பூந்து ஒரு பன்னியாக இருந்தது இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் 200 பன்னி 400 பன்னி ஆயிடுச்சு. யாரும் இந்த ஒத்த சித்தில போனால் பன்னி முட்டியை வாழை கொண்டே விடும், விவசாயத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இதுக்குன்னா இப்போ இந்த சட்டசபையோட காரசாரமான விவாதம் கூட நடந்துச்சு. பன்னி எப்படி பிடிக்கிறது, சுட்டு பிடிக்கிறது, ஆறு சுட்டு பிடிக்கிறது, வலை வைக்கிறது, ஆறு வலை வைக்கிறது. ஏற்கனவே எங்கள் ஊர்லாம் வலை வச்சாலும் ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேரும் முட்டி தூக்கி எறிஞ்சு கால் போய் கால் வேற கை வேற தனித்தனியாக ஓடி போச்சு. அதுல இருந்து பயந்துக்கிட்டு எவனையும் போகிறதே இல்லை பண்ணிக்கிட்டேன். ஒரு பண்ணி பார்த்தீங்கன்னா மாடு உயரம் இருக்கான், முட்டி தூக்கி வச்சுன்னா அவ்வளோதான், எவனும் பயந்துக்கிட்டே உள்ளே போகிறதில்ல. அப்போ இதெல்லாம் என்ன காரணம்? பன்னி என்ன காரணம் பெருச்சு? 10 வருஷத்துக்குள்ள 5 வருஷத்துக்குள்ள பன்னியுடைய பெருக்கம் கடுமையாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசணும். நரி சுத்தமாக ஒழிஞ்சதுதான் பன்னி கூடுனதுக்கு காரணம். அப்போ நரி எங்கே போச்சு? நரி ஏன் அழிஞ்சிச்சு? என்ன காரணம்? இப்போ நரியை அப்புறம் உருவாக்கணும். நரி எங்கேயுமே இல்லை, நரி அரிதான விலங்கா போயிடுச்சு. நரி இருந்திருந்தா பன்னி உருவாயிருக்காது. குட்டி கூட வந்து கொண்டு தின்றுருக்கோம், இல்லைன்னா காட்டுக்குள்ளே இங்கிட்டு வரக்கூடாது. அப்போ நரி இல்லைன்னு வேணா அது சுதந்திரமா வர, கரும்பை உழப்ப, நெல்லை உழப்ப, வாழையை உழப்ப, தின்ன இந்த விவசாய பூரா நட்டமாகி போச்சு. இப்போ பன்னி பிடிக்கக்கூடிய அளவுக்கு கவர்மெண்ட் வந்துச்சு. இதுக்கு நிறைய வளர்த்துருக்கலாமே, நிறைய பாதுகாத்துருக்கலாமே. இதுக்கு என்ன பண்றது? உணவு நிறைய வளர்க்குறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. ஒவ்வொரு ஊருக்கு நிறைய வளர்க்க வேண்டிய வேலை பாருங்க. நிறைய எப்படி வளர்க்குறது கேள்வி எங்கட கேட்கக்கூடாது. அப்புறம் எப்படி பன்னியை எப்படி பிடிப்பீங்க? இப்படி கேள்வி மேல கேள்வி வந்துகிட்டே இருக்கும். அதனால இந்த பன்னியை ஒழிக்கணும்னா நரி தான். இப்போ பிடிச்சிடுறீங்க, 10 பன்னியை பிடிச்சிடுறீங்க, 20 பன்னியை பிடிச்சிடுறீங்க. ஒரு நாள் பிடிக்கக்கூடிய வேலை இல்லை. 20 வருஷம் ஆகும் கவர்மெண்ட் ஆள் போட்டு அடிச்சாலும். 20 வருஷம் கழிச்சு தான் நீங்க பன்னியை ஒழிக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய நிறைய வளர்த்தா நீங்க இதுக்கு உண்டான தீர்வு வரும். அப்போ இவ்வளவு பிரச்சனை அரசாங்கத்துக்கு ஒரு ஒன்று மாற்றி ஒன்று கூடிக்கிட்டே இருக்கு. ஒன்று அழிஞ்சா நல்ல செய்யக்கூடிய ஒரு விலங்கு அழிஞ்சா கெட்ட செய்யக்கூடிய ஒரு விலங்கு ஒன்று உருவாக்கிட்டு. அப்போ இதை மட்டுப்படுத்துறதுக்கு சட்டசபையிலேருந்து, பாராளுமன்றத்திலேருந்து, ஃபாரஸ்ட்லேருந்து, கால்நடைத்துறையிலேருந்து பலமா பேச்சு டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. எந்த முடிவுமே யாரும் எடுக்க முடியாது. கலெக்டர்கிட்ட கேட்டால் கையை தூக்குறாங்க, எங்களுக்கு தெரியாது, பன்னியை அடிக்கக்கூடாது, அது காட்டு விலங்கு, எங்களுக்கு அதிகாரம் இல்லை. முதலமைச்சர் கூட என்ன சட்டசபையில் கூட எப்படி அடிக்கணும்னு பேசிக்கிட்டே இருக்கான், இன்னும் எந்த முடிவு எடுக்கல அப்போ கூட சொல்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை, நான் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை, இந்த மாதிரி தெருநாய்களுக்கு அடிபடும் போது அதுக்கு உண்டான ஆஸ்பத்திரியில பறந்துவிட்ட ஒரு ஆஸ்பத்திரியை உருவாக்குங்க. அங்கங்கே ஆஸ்பத்திரி, கால்நடை ஆஸ்பத்திரியிலே அவங்கவுங்க வைத்தியம் பார்க்கறதுக்கு தக்கன முதலமைச்சர் இதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணணும். ஏன்னா பாவம், அதுக்கெல்லாம் பாவம். அது அது வாட்டு ரோட்டில் தெரியும் போது அதுக்கு என்ன வேணாலும் காயம் ஏற்படுது, என்ன வேணாலும் விபத்து ஏற்படுது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கும். அதனால் இந்த படத்தையும் இந்த யூடியூப்பில் நான் போட்டு விட்றோம், அதையும் பாருங்கள். அதனால் கால்நடை வச்சிருக்கவங்க பூரா அந்த மாதிரி அனிமல்ஸ் மேலே ஒரு அக்கறை இருக்கவங்க பூரா இதுக்கு உண்டான குரல்லாம் கொஞ்சம் வலுவாக கொடுங்க. நான் மட்டும் குரல் எழுப்பா பத்தாது, எல்லாரும் குரல் எழுப்பணும். அப்போதான் இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசியும் வாழணும், எல்லாம் அதோட நம்மளும் சந்தோஷமாக வாழ முடியும். இல்லை நம்ம மட்டும் நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போனோம்னா அது நல்லா இருக்காது, வாழ்றதுலேயே அர்த்தம் இல்லை. அதனால் இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ, கவர்மெண்ட்டுக்கு போய் சேரணும். எல்லா கால்நடை ஆஸ்பத்திரிலையுமே இந்த மாதிரி நாய்களுக்கு ஆப்ரேஷன்லேருந்து கால் புண்ணு கை புண்ணுலேருந்து நேரடியாக வந்து பார்க்குற அளவில் இருக்கும். ஏன்னா விட்டுட்டு போயிடுவாங்க பல பேருக்கு. அதே வீட்டில் இருக்கக்கூடிய காய்ச்ச கருப்புனாலே இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போகிறேன், செல்போனை கையில் வச்சு பார்த்துக்கிட்டேன். அதனால இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. கவர்மெண்ட் என்னுடைய கோரிக்கை, இதை பறந்துவிட்ட ஒரு ஆஸ்பத்திரி ஆக்குங்க. கால்நடை இந்த மாதிரி நாய்களுக்கு தொடர்பு வச்சவொடனே ஈஸியாக வந்து வைத்தியம் பார்க்குற அளவுல ஒரு நிலையை ஏற்படுத்துங்க.